வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போனால், சிஞ்சண்டா நிறுவனத்துடைய calaris Xtra அப்படிங்கிற களைக்கொல்லியை பற்றின ஒரு சின்ன ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். calaris Xtra Syngenta நிறுவனத்துடைய இந்த calaris Xtra ஒரு செலக்டிவ் களைக்கொல்லி. அதாவது செலக்டிவ் களைக்கொல்லினா ஒன்றும் இல்லை, மருந்து அடிக்கிறோம்னா ஒரு குறிப்பிட்ட பயிரை மட்டும் விட்டுட்டு களைகளை தேர்ந்தெடுத்து கொள்ளக்கூடிய களைக்கொல்லிக்கு பேர் தான் செலக்டிவ் களைக்கொல்லின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இந்த களைக்கொல்லி என்னென்ன பயிருக்கு அடிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, கரும்பு சோளத்துக்கு லேபிள் கிளைம் இருக்குது. ஃபார்மர் ப்ராக்டிஸில் வந்து பார்த்திங்கன்னா தீவன தட்டு இருக்குது இல்லைங்களா, அதுக்கே பயன்படுத்துகிறாங்க. இது பார்த்திங்கன்னா இந்த calaris Xtra இந்தியாவின் முதல் முன்கலவை களைக்கொல்லி. அதாவது ரெடிமிக்ஸாகவே. இப்போ நார்மலாக இதுக்கு முன்னாடி சோளத்துக்கு கரும்புக்கெலாம் பார்த்திங்கன்னா தனித்தனி பவுட்ரு ஃபார்மில் தனியாக வரும், லிக்விடு தனியாக வரும், ரெண்டு மூணு மருந்து ஒட்டு பசை தனியாக வரும். அந்த மாதிரிலாம் நம்ம மிக்ஸ் பண்ணி அடிப்போம் இல்லையா? ஆனால் இதில் பார்த்திங்கன்னா எல்லாமே மிக்ஸ்டாக வரும். மிக்ஸ் பண்ணி ஒரே திரவ பொருளாகவே வருது. ஏக்கருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிட்ரு நானூறு மில்லி ஒரு பாட்டில். இது வந்து ஒரு ஏக்கருக்கு. இந்த calaris Xtra களைக்கொல்லி கரும்பு சோளம் ரெண்டுத்துக்குமான களைக்கொல்லியாக அறிமுகப்படுத்தினாலும் அதிகபட்சமாக ஃபார்மர் வந்து விரும்பி சோளத்துக்கு தான் அடிக்கிறாங்க. கரும்புக்கு அந்த அளவுக்கு யாரும் அதிகமாக பயன்படுத்துறதில்ல. சரிங்களா? இந்த calaris Xtra களைக்கொல்லியை களைகளுக்கு எதிராக நம்ம பயன்படுத்தும் போது என்ன தண்ணி அளவு எவ்வளவோ, எந்த நேரத்தில் பயன்படுத்தணும், மருந்தை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த calaris Xtra களைக்கொல்லியை இப்போ நம்ம சோளத்தில் பயன்படுத்துகிறோம் அப்படின்னா களைகள் வந்து ரொம்ப இளங்கலையாக இருக்கணும். நமக்கு வந்து சோளம் பதிமூணு நாள், இருபது நாள், முப்பது நாள் அது கணக்கு கிடையாது. களைகள் இளங்கலையாக இருந்தால் நீங்கள் எப்போ வேணாலும் பயன்படுத்தலாம். பதிமூணு நாள் பன்னெண்டு நாள்லேருந்தே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். பயிருக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராது. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் காட்டில் வந்து நல்லா கால் மீதி ஈரம் இருக்கணும். களை வந்து மூணு டு இளங்கலையாக இருக்கணும். பேட்ரி ஸ்ப்ரேயரில் தான் பயன்படுத்தணும். நீங்கள் டைரக்ட் மிக்சிங் கூடாது. அதாவது அளந்து ஊற்றுறது நூற்றி நாற்பது மில்லி டேங்க்கு அப்படின்றலாம் அளந்து ஊற்றக்கூடாது. பத்தாக கரைச்சிட்டு டேங்க்கு ஒரு டப்பா ஊற்றி அடிக்கணும். இப்போது நான் சொன்னதெல்லாம் ஃபாலோ பண்ணி கரெக்டாக நம்ம அடிச்சிட்டோம்னா கிட்டத்தட்ட ஒரு நான்கு டு ஐந்து நாளில் உங்களுக்கு வந்து இப்போ களைகள் வந்து மடங்க ஆரம்பிக்கும், பழுத்து அப்படியே காய ஆரம்பிக்கும். ஒன் வீக்கில் ஃபுல்லாகவே கம்ப்ளீட் ஆகிடும். சரிங்களா? ஒரு சில களைகளுக்கு கேட்காது அப்படின்னு சொல்லி கம்ப இதுலேயே சொல்லிடுறாங்க. என்னென்ன களைகள்னு பார்த்தீங்கன்னா, கோரைக்கு அந்த அளவுக்கு கேட்காது, ரொம்ப இளங்கலையாக இருந்தால் மறந்தும். அதே போல் அருகம்புல் இருக்குல்ல, அது சுணக்கட்டைன்னு சொல்லிகிட்டு இருக்கும் பாருங்கள். இந்த சுணக்கட்டையும் சோளமும் ஒரே குடும்பம். அதனால் சுணக்கட்டெல்லாம் சுத்தமாக எதுவுமே ஆகாது. சரிங்களா? சுணப்பில்லுன்னு சொல்லுவோம். அதே போல் இந்த சீலைப்பில்லு, சீலப்பில்லு, வரி பில்லுலாம் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் முத்திக்கிச்சுன்னா கேட்காது. அதனால தான் இளங்கலையாக அடிங்க. சரிங்களா? மொத்தத்தில் இந்த calaris Xtra மக்காச்சோளத்திற்கான ஒரு சிறந்த களைக்கொல்லி. எல்லா விவசாயிகளுமே வாங்கி சோளத்துக்கு நீங்கள் பயன்படுத்தலாம். முக்கியமாக இளங்கலையாக இருக்கிறப்ப நீங்கள் அடிங்க. ஒரு பன்னெண்டு பதிமூணு நாள்லேயே உங்களுக்கு மூணு டு நாலு இலை இருக்குதுன்னா தாராளமாக அடிங்க. பயிருக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராது. சரிங்களா? ஒரு சிறந்த களைக்கொல்லி, ரெடி மிக்சடு களைக்கொல்லி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.